Palladam அருகே குள்ளம்பாளையத்தில் இயங்கி வரும் தேங்காய் தொட்டி சுடும் ஆலை கட்டுமான பணிகளை முழுமையாக நிறுத்த வட்டாட்சியர் உத்தரவு. வரும் 10ஆம் தேதி அறிவிக்கப்பட்ட சாலை மறியல் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக விவசாயிகள் அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் palladam அருகே குள்ளம்பாளையத்தில் தேங்காய் தொட்டிகளை சுடும் ஆலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும், இதனால் அப்பகுதி மக்களுக்கு சுவாச கோளாறு மற்றும் நோய் தொற்று ஏற்படுவதாகவும், கால்நடை மற்றும் விவசாய பணிகளை மேற்கொள்ள முடியாத சூழல் உள்ள காரணத்தால் அப்பகுதி மக்கள் தொடர்ச்சியாக வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளை சந்தித்து மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் ஆலை சிறிது காலம் மூடப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் அந்த ஆலை புதுப்பிக்கப்பட்டு வருவதாகவும் புதிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் சட்டவிரோதமாக இரவு நேரங்களில் ஆலை இயங்குவதாகவும் கூறி ஆலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என வட்டாட்சியர் அலுவலகத்தை நேற்று முன்தினம் விவசாயிகள் முற்றுகையிட்டனர். விவசாயிகளின் கோரிக்கை ஏற்று வட்டாட்சியர் அந்த ஆலையை ஆய்வு மேற்கொண்டார். ஆலையை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்றால் சீல் வைக்கப்படும் என வட்டாட்சியர் எச்சரிக்கை விடுத்தார். ஆலையை நிரந்தரமாக மூடாவிட்டால் ஜனவரி 10ஆம் தேதியன்று சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக விவசாயிகள் அறிவித்திருந்த நிலையில் இன்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் மற்றும் ஆலை உரிமையாளர்களுடன் வட்டாட்சியர் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். ஊராட்சி நிர்வாகத்திடம் அனுமதி பெறாமலேயே கட்டுமான பணிகளை செய்து வருவதும் முறையான ஆவணங்களை ஆலை உரிமையாளர் சமர்ப்பிக்காததால் கட்டுமான பணிகளை முழுமையாக நிறுத்த வேண்டும் எனவும், வேலையிலிருந்து கொண்டு வரும் தொட்டிக்கரிகளை பதப்படுத்துவதோ ஏற்றுமதி செய்வதோ செய்யக்கூடாது எனவும் உத்தரவு பிறப்பித்தார். மேலும் ஆலையை நிரந்தரமாக மூடக்கோரி விவசாயிகள் வரும் 10ஆம் தேதி சாலை மறியல் போராட்டம் அறிவித்திருந்த நிலையில் வட்டாட்சியரின் உத்தரவிற்கு பிறகு சாலை மறியல் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மீண்டும் நாளை செயல்பட்டால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
சொல்ல முடிஞ்சிருங்க. நாங்கள் பல பேர்
நீங்க இது அப்ளை பண்ணியிருக்கலாம் சார்.
இல்லைங்க சார், நம்ம ஆஃபீஸ்க்கு நீங்கள் அனுப்பிட்டு
இது வரைக்கும் பஞ்சாயத்துக்கு எந்த அறிக்கையும் வரலைங்க சார்.
முழு விவரம்
நாங்கள் பல முறை வந்து சொல்லிட்டோம்.
உங்ககிட்ட வந்து இப்போ ஆன்லைனா மேனுவலுங்களா?
ஆன்லைன், இப்போ ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன் பிளான் அப்ரூவலா உங்களுக்கு லோக்கல் பாடியில் எல்லாமே ஆன்லைன் பண்ணிட்டாங்க.
ஆன்லைன் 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 ஆன்லைன்
நீங்கள் ஆன்லைனில் எது அப்ளை பண்ணியிருக்கிற பெட்டிஷன்ஸ் ஏதாச்சும் ரிசீவ் ஆகிருக்குங்களா?
எதுவும் வரலைங்க சார்.
வரல, இதுவரையில் வரல.
அருள் பிரசாத் தகப்பனார் பெயர் சிதம்பரசாமி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் கரித்தொட்டி கட்டுமான பணிகள் நடைபெறுவதற்கு ஊர் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிப்பது தொடர்பாக நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை.
கூட்ட நடவடிக்கைகள் அடுத்து.
கூட்ட நடவடிக்கைகள் நாள் 5/1/2024. கூட்ட நடவடிக்கைகள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் வாவிபாளையம் கிராமம் குழாய் எண் 653/1 அருள் பிரசாத் தகப்பனார் பெயர் சிதம்பரசாமி என்பவருக்கு சொந்தமான இடத்தில் அருள் முருகன் ஏஜென்சிஸ் என்ற பெயரில் கரித்தொட்டி ஆலை இயங்குவதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதை ஊர் பொதுமக்கள் ஆட்சேபனை தெரிவிப்பதன் பேரில் சட்டம் மற்றும் ஒழுங்கை சீர்படுத்தும் பொருட்டு அமைதி பேச்சுவார்த்தை மூலம் சுமூக தீர்வு ஏற்பட ஏதுவாக இன்று பல்லடம் வட்டாட்சியர் முன்னிலையில் இன்று 5/1/2024 மாலை 4 மணி அளவில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் அருள்முருகன் ஏஜென்சிஸ் உரிமையாளர் சிதம்பரசாமி மற்றும் ஊர் பொதுமக்கள், கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தினர், காவல் ஆய்வாளர் காமநாயக்கன்பாளையம் ஊராட்சி மன்ற செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊர் பொதுமக்கள் தங்களது கோரிக்கையான சுற்றுப்புற சூழலுக்கு சீர்கேடு ஏற்படுத்தும் வகையில் செயல்படும் மேல்நிலை கரித்தொட்டி ஆலை இயங்கக்கூடாது எனவும் எவ்வித அனுமதியும் இன்றி கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தனர்.
சார் வணக்கம் சார், என்ன சொல்கிறேங்க சார். நான் பேசிக்கிட்டு முடிஞ்சதுங்க சார். தீர்மானம் மாதிரி போட்டாங்க சார். இனிமேல் அந்த கறித்தொட்டி அருள்முருகன் சொல்கிற கறி கம்பெனிக்காரங்க எந்த ஒரு பில்டிங் ஒர்க்கோ இது சம்மந்தமான எந்த ஒர்க்கோ அனுமதி இல்லாமல் பண்ணக்கூடாது, உரிய அனுமதி பெற்று தான் வேறு எந்த ஒர்க்கும் பண்ணணுன்ற மாதிரி தீர்மானம் போட்டு அதில் ரெண்டு பார்ட்டியுமே கையெழுத்து போடுறதுக்கு இதை இப்போ வாசிச்சு கேட்டாங்க சார்.
பல்லடம் வட்டாட்சியரால் கரித்தொட்டி ஆலை உரிமையாளரிடம் கரித்தொட்டி கட்டுமான பணிகள் தொடர்பாக அமைதியை சமர்ப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டதில் எவ்வித ஆவணங்களும் அதன் உரிமையாளரால் சமர்ப்பிக்கப்படவில்லை.
சார்.
கரித்தொட்டி உரிமையாளர் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் அனுமதி பெற்று அதன் பின்னர் கட்டுமான பணிகள் நடைபெற்றதாக வாய்மொழியாக தெரிவித்தார். மேலும் தற்போது ஆய்வுக்கூடம் மட்டுமே இயங்க கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாக உரிமையாளர் தெரிவித்தார். ஊராட்சி செயலாளர் தற்போது வரை தங்களுக்கு எவ்வித அனுமதி கோரியும் கடிதம் வரவில்லை என்று தெரிவித்தார். தற்போதைய நிலையில் இன்றிலிருந்து எவ்வித கட்டுமான பணிகளும் தொடரக்கூடாது எனவும் தற்போதைய கட்டுமான பணிகள் உள்ள நிலையிலேயே தொடர வேண்டும் என பல்லடம் வட்டாட்சியரால் தெரிவிக்கப்பட்டது. ஊர் பொதுமக்களிடம் மேலும் கருத்து கோரி வட்டாட்சியரால் தெரிவிக்கப்பட்ட போது தாங்கள் தெரிவித்த கருத்திற்கு உடன்படுவதாகவும் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை என பொதுமக்களால் தெரிவிக்கப்பட்டது. ஆலை உரிமையாளரும் எவ்வித மாற்று கருத்தும் தெரிவிக்கவில்லை. கரித்தொட்டியின் கட்டுமான பணிகள் தற்போதைய நிலை தொடர சம்மதம் தெரிவித்தும் எவ்வித கட்டுமான பணிகளும் மேற்கொள்ளவில்லை என்று தெரிவித்தார். மேற்படி கருத்திற்கு இரு தரப்பினர் கட்டுப்படுவதாக தெரிவித்து கையொப்பம் செய்தனர்.
சார், அதில் ஒன்று
எம் ஈஸ்வரன், கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க திருப்பூர் மாவட்ட தலைவர். இன்றைக்கு வாயுபாளையம் கிராமத்தில் தேங்காய் தொட்டி ஆலையால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு அந்த பாதிப்பின் விளைவாக நாங்கள் பல்வேறு கட்ட போராட்டத்தை நடத்தினோம். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சித்தலைவரை அணுகி பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தினோம். போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு அந்த ஆலை மீண்டும் செயல்பட்டது. நாங்கள் சென்ற 2 நாட்களுக்கு முன்னால் வட்டாட்சியரை நேரடியில் ஆய்வு செய்து இந்த ஆலை செயல்படக்கூடாது என்று சொல்லிவிட்டு வந்தார். அதனுடைய விளைவாக இன்றைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்தார். முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் எங்களுடைய வாதத்தை கேட்டு ஒரு கிராம, ஒரு மனித, ஒரு தனி மனிதன் வாழ்வதற்கு, ஒரு தனிநபர் ஒரு வாழ்வதற்காக ஒரு கிராமத்தை அழிப்பதா என்று கேட்டோம். அதற்கு நம்முடைய வட்டாட்சி அவர்கள் டிடிபி அப்ரூவ்டு பெற்றிருக்கிறீர்களா, கிராம ஊராட்சியிலே அனுமதி பெற்றிருக்கிறீர்களா என்று கேட்டதற்கு எந்த அனுமதியும் பெறவில்லை, இனித்தான் பெற இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிற வாதம் என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக வட்டாட்சியரை இல்லை என்று சொல்லிவிட்டு இனிமேல் இன்றையிலிருந்து அந்த ஆலை அங்கே செயல்படக்கூடாது, ஒரு அணுவு கூட அங்கே நடக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு அவர்களிடத்திலே எழுதி இப்பொழுது கையொப்பம் பெற இருக்கிறார்கள். அதிலும் நாங்களும் கையொப்பம் இட இருக்கிறோம். வருகிற 10ஆம் தேதி இந்த ஆலை செயல்படுமானால், 10ஆம் தேதி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சாலை மறியல் என்று அறிவித்திருந்தோம். ஆனால் இன்றைக்கு தீர்வு ஏற்பட்டிருக்கிறது. காவல்துறை ஆய்வாளர்கள், வட்டாட்சியர் எல்லாம் முன்னிலையிலே இந்த தீர்வு ஏற்பட்ட காரணத்தால் 10ஆம் தேதி நடைபெற இருந்த சாலை மறியலை தற்காலிகமாக ஒத்தி வைத்திருக்கிறோம். கட்டாயமாக தீர்வு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம், அதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் தீர்வு வரவில்லை என்றால் உடனடியாக தேதி அறிவித்து அவர் பணியை துவங்கினால் தேதி அறிவித்து சாலை மறியலை நடத்துவோம். அந்த ஆலை செயல்படாமல் நாங்கள் தடுப்போம். கிராம ஊராட்சியில் போட்ட தீர்மானத்தை அமுல்படுத்துவதற்கு கிராம மக்கள் ஒன்று திரண்டு போராடுவோம். அதில் மாற்று கருத்தில்லை.